திருப்படல்கள் ஐம்பத்தி ஏழு ஒன்றிலிருந்து மூன்று மற்றும் ஏழிலிருந்து பதினொன்று முடியே கடவுளே எனக்கு இறங்கும் எனக்கு இறங்கும் நான் உம்மிடம் தஞ்சம் புகுகின்றேன் இடர் நீங்கும் வரை உம் ரக்கைகளின் நிழலையே எனக்கு புகலிடமாக கொண்டுள்ளேன் உன்னதரான கடவுளை நோக்கி எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் இறைவனை நோக்கியே நான் மாற்றாடுகின்றேன் என்று அவர் எனக்கு உதவி அனுப்பி என்னை காத்திருள்வார் என்னை நசுக்குவோரை இழிவுபடுத்துவார் கடவுள் தம் பேரன்பையும் வாக்குப்பெழாமையும் வெளிப்படுத்துவார் என் உள்ளம் இருக்கின்றது கடவுளே என் உள்ளம் நான் பாடுவே உம்மை புகழ்ந்து பாடுவேன் நெஞ்சே விழித்தெழு வீணையே யாழே விழித்தெழுங்கள் வைகறையை நான் விழித்திட செய்வேன் என் தலைவரை மக்கள் இனங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவே எல்லா இனத்தாரிடையையும் உமை புகழ்ந்து பாடுவேன் ஆண்டவரை பேரன்பு வானளவு உயர்ந்துள்ளது முது வாக்குப்பழாமை முகில்களை தொடுகின்றது கடவுளே வானங்களுக்கு மேலாக நீர் உயர்வு பெறுவிறாக பாரெங்கும் உமது மாற்றி விளங்குவதாக